இந்த குர்பானி கொடுப்பவர் முடியையும் நகத்தையும் வெட்ட வேண்டாம் என்று, இது ஒருவர் குர்பானி கொடுக்கிற பண பலம் படைத்திருக்கிறார், உடல் பலம் பெறவில்லை. அப்படியான நபர் பணம் கொடுப்பார், உடல் அவருக்கு அதை செய்து முடிக்கிற ஒரு உடல் சார்ந்த விடயங்கள், அதாவது உரித்தல், அறுத்தல், பங்கு பிரித்தல், இது போன்ற விஷயங்களில் அவர்களுக்கு ஈடுபட முடியாத ஒரு சூழல் அவருக்கு இருந்தா இப்போ ஒருவரை பொறுப்பாக்குவார். அந்த பொறுப்புதாரி முடியையும் நகத்தையும் வெட்டாமல் இருப்பதா, இல்லை என்றால் குர்பானிக்காக ரூபா கொடுத்தாரே, பணம் கொடுத்தாரே, செலவழித்தாரே, அவர் முடியையும் நகத்தையும் களையாமல் இருப்பதா என்கின்ற கேள்விக்கு பதில், இங்கே எவர் ஒருவர் குர்பானிக்காக பணம் கொடுத்தாரோ அந்த பணம் கொடுத்தவருக்குத்தான் இந்த சட்டம் அமுலாகும். அவர்தான் முடியையும் நகத்தையும் களையாமல் இருக்க வேண்டும் இந்த தேதிகளில். மாறாக பொறுப்புதாரி தாராளமாக நகத்தையும் முடியையும் வெட்டிக் கொள்ளலாம். ஆனால் அறுப்பவர் அவர்தான், பொறுப்புதாரி தான் அறுப்பார். ஆனால் அவர் முடியையும் நகத்தையும் களைவதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. மாறாக குர்பானி என்கின்ற நீயத்தோடு பங்கையோ அல்லது பணத்தையோ கொடுத்திருப்பாரே, அவர்தான் இங்கே முடியையும் நகத்தையும் களையாமல் இருக்க வேண்டும். சரி, இப்போது ஒரு குடும்பத்திலிருந்து ஒரு பொறுப்புதாரி பணத்தை கொடுத்து குர்பானி கொடுக்கிறார். இவர் முடியையும் நகத்தையும் களையாமல் இருப்பது சரி. ஆனால் குடும்பதாரர்கள், அவர் யாருக்கெல்லாம் பொறுப்புதாரராக இருக்கிறார்கள், அந்த பொறுப்பில் கீழ் இருக்கக்கூடிய மக்களும் முடியையும் நகத்தையும் வெட்டாமல் இருக்க வேண்டுமா என்றால் கிடையாது. யார் பொறுப்புதாரியோ அவர் மட்டும் முடியையும் நகத்தையும் களைந்தால் போதுமானது. சரி, நிர்பந்த சூழ்நிலைகள் ஏற்படுகிறது. அந்த நிர்பந்த சூழ்நிலைகளில் நாங்கள் முடியையும் நகத்தையும் வெட்டாமல் இருக்கிறதா? ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருச்சு, அல்லது தலையில ஒரு பெரிய காயம் பட்டுட்டு அப்ப மொட்டை அடிக்க வேண்டியது வரும், நகம் பிஞ்சு போற ஒரு சூழல் ஏற்பட்டுட்டு அப்ப நகம் வெட்ட வேண்டிய சூழல் ஏற்பட்டுட்டு, நிர்பந்த சூழலாக இருந்தால் தாராளமாக நாம முடியையும் நகத்தையும் களைந்து கொள்ளலாம். சரியா? அதுபோல இந்த நகத்தையும் முடியையும் நாம நிர்பந்த சூழ்நிலையில் மட்டும்தான் களைய வேண்டும். ஒருவர் அறிந்த நிலையில், தெரிந்த நிலையில் நகத்தையும் முடியையும் கட் பண்ணி விட்டார் இந்த பத்து நாட்குள்ள, அவர் குர்பானி கொடுக்கலாமா? தாராளமாக கொடுக்கலாம். தௌபா, பாவ மன்னிப்பு கேட்ட பின்னால், இறைவா நான் அறிந்த நிலையில் இந்த பிழையை செய்து விட்டேன், என் நண்பனை பார்த்தேன் அழகான முடியை கட் பண்ணி இருந்தான், அந்த ஆசையின் மேல்மிச்சமாக நான் போய் முடி கட் பண்ணிட்டேன். உன்னுடைய உள்ளத்தில் என்ன மன ஓட்டத்தின் மூலமாக இந்த சுண்ணாவை மீறினாயோ அந்த விஷயத்தை கொண்டு அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்டுவிட்டு குர்பானியை செலுத்தி விட வேண்டும். ஒருவர் மறதியாக